இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
பொதுமக்கள் கௌரவ ஜனாதிபதியோட நேரடியாக சந்தித்து செயலகத்துக்கு சென்று சந்தித்த இடத்துல அது தொடர்பான ஒரு அறிக்கை ஒன்று நாங்கள் இந்த வாரம் அனுப்பியிருக்கிறோம் ஜனாதிபதி செயலகத்துக்கு.
செய்து கொண்டிருக்கு. அந்த காணியில பிறகு திரும்ப வந்து விமானப்பட கேட்கிறேன்னா அது பொருத்தமற்ற எங்களுக்குரிய காணி இது கொடுக்க கொள்ள முடியாத ஒரு இதண்டு நாங்கள் மக்கள் சார்பாக நாங்கள்
வணக்கம். மற்றும் ஒரு செய்தி. முல்லைத்தீவு கோப்பாவில அமைந்துள்ள 0.5 ஹெக்டேயர் மக்களின் பூர்வீக விவசாய காணிகளை தமது தேவைக்காக கோப்பாய்புல விமானப்படையினர் முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி ஒழுங்கிணைப்பு குழுவின் அனுமதியை கோரியிருந்தனர். இந்த நிலையில் கோப்பாவில ஏற்கனவே படையினரால் மக்களின் காணிகள் பல அபகரிக்கப்பட்டுள்ளதமை சுட்டிக்காட்டிய வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் விமானப்படையினரின் இக்கோரிக்கையை தமது கடுமையான எதிர்ப்பினையும் வெளியிட்டிருந்தார். அந்த வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களது கடுமையான எதிர்ப்பினை அடுத்து விமானப்படையினருக்கு காணி வழங்கப்படுவதில்லை என இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒழுங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முடிவும் எடுக்கப்பட்டுள்ளது.
5 ஹெக்டேர் காணி கேட்டிருக்கிறார்கள். அது அவர்களுடைய விமான நிலைய பாதுகாப்புக்குரிய ஒரு இடமாக கேட்கப்பட்டிருக்குது. இது தொடர்பாக பிரதேச செயலாளர் சுருக்கமாக உங்களோட விளக்கத்தை சொல்லுங்கள்.
ஆனால் தற்போது பாவனையில விமானப்படையில பாவனையில இல்லை. ஆனா இப்ப தற்போது வந்து பப்ளிக் தான் அதுல அந்த தோட்டம் செய்யற வேலையில ஈடுபட்டிருக்கிறேன். இப்போ பப்ளிக்கின் காணி ஏற்கனவே விடுவிக்கிறதா கூறப்பட்ட காணி இன்னும் விடுபடையில. பப்ளிக் வந்து இந்த ரெண்டு இதுக்கும் பிரச்சனைப்பட்டு கொண்டிருக்கும். ஏற்கனவே அவைண்ட கனவிட்ட காணிகள் வந்து வீடுகளோட விடுபடாம இருக்குது.
கிட்டத்தட்ட 190 ஏக்கர் காணிகள் இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்குது. அவர்கள் அந்த பிரதேசத்திலிருந்து பெருமளவாக வெளியேறிவிட்டார்கள். இருந்தாலும் அந்த காணி தொடர்பாக பொதுமக்கள் கௌரவ ஜனாதிபதியோட நேரடியாக சந்தித்து செயலகத்துக்கு சென்று சந்தித்த இடத்துல அது தொடர்பான ஒரு அறிக்கை ஒன்று நாங்கள் இந்த வாரம் அனுப்பியிருக்கிறோம் ஜனாதிபதி செயலகத்துக்கு. அவ்வாறான ஒரு நிலையில் அது அந்த பிரதேசத்தில் இந்த இது வாரபடியால் எங்களுக்கு இதில் தீர்மானம் எடுக்கிறதுல சில சிக்கல் இருக்கிறபடியால் தான் நாங்கள் இந்த விடயத்தை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கு சமர்ப்பித்திருக்கோம்.
மக்கள் விவசாயம் செய்து கொண்டிருக்கு. அந்த காணியில பிறகு திரும்ப வந்து விமானப்பட கேட்கிறேன்னா அது பொருத்தமற்ற. ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி 190 ஏக்கர் அளவில் இன்னும் விட கிடக்குது. அந்த மக்களுக்குரிய கிட்டத்தட்ட 60 பேருக்குள்ள பெறும் அந்த குடுபட வேண்டிய காணி அதுல இருக்கேக்கல. பிறகு திரும்ப விமானப்பட வந்து கேட்கிறேன்டா, இது நாங்கள் வேறு ஒன்றும் கேட்க இல்லையே. எங்கட மக்கள் கேட்கிற காணி தங்கள காணியை தானே கேட்குது. தங்கள காணியில பயிர் செய்கிற காணியை கூட விமானப்படை இப்ப யாரோட சண்டை பிடிக்க போகுது? விமானப்படை சண்டை தான் முடிஞ்சுது. இப்ப மக்கள் பிறகு திரும்ப காணி வேணும்னால் நாங்கள் யார்கிட்ட போறது? எங்களுக்குரிய காணி இது கொடுக்கல. நீங்க தீர்மானத்தில்
இது தொடர்பாக விமானப்படை இடமா பர்பஸ் பக்கத்து
පර්පස් එක තමයි එයා ස්ට්‍රිප් එක ඇප්‍රෝච් පාත් එකේ තමයි අපේ ඉඩම තියෙන්නේ. ඒ ඉඩමේ කිසිම ඉදිකිරීමක් අපිට කරන්න බැහැ. ඒක තව ආරක්ෂක හේතුන් බොහොමයක් තියෙනවා. ඒ නිසා තමයි අපි මේ ඉඩම නැවත පවරා ගන්නේ.
இது வந்து இப்ப நீங்கள் போய் பார்த்தாலும் விவசாயம் செய்து கொண்டுதான் இருக்கிறீர்கள் அந்த இடத்துல. அந்த காணியை பிறகு கொடுக்கிற அப்ப அதால இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இதண்டு நாங்கள் மக்கள் சார்பாக நாங்கள் சொல்றோம்.
நான் நினைக்கிறேன் இது தொடர்பாக ஏற்கனவே ஜனாதிபதி செயலகத்துக்கு நாங்கள் ரிப்போர்ட் அனுப்பியிருக்கிறபடியா இன்னொரு ரிப்போர்ட் இதையும் உள்ளடக்கி அனுப்புறது பொறுத்தவரை நான் நினைக்கிறேன்.